வணக்கம். கிண்டி சுவாமிநாதன். திருத்தொண்டர் புராணம், பெரிய புராணம். இந்த பெரிய புராணம் அப்படிங்கிறது நம்முடைய நாயன்மார்களை பற்றிய கதை. இது நம்முடைய நாயன்மார்கள் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் தமிழகத்தில் பிறந்து தமிழகத்திலேயே முக்தியடைந்த சிவ தொண்டர்கள். அதாவது பார்வதி பரமேஸ்வரனை திருமணம் செய்ய போகிறோம் என்று முடிவெடுத்து விட்டார்கள். இந்த முடிவு எடுத்தவுடனே இந்த பெண்களுக்கு ஆண்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் அதிகமாக இருக்கும். இது எல்லா பெண்களுக்கும் இருக்கக்கூடியது. இப்பொழுது இருக்கிற பெண்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இருபத்தி நான்கு மணி நேரமும் நிச்சயதார்த்தம் பொண்ணு பார்த்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுனாலே இரவு பகல் பாராமல் கைபேசியில் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அது இப்பொழுது இருக்கக்கூடிய காலங்கள். பார்வதியினுடைய காலத்திலே எப்படி இந்த சிவபெருமானை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியும்? ஏதாவது ஒரு வகையிலே இந்த சிவபெருமானுக்கு பிடித்த விஷயங்களை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அவளும் போகாத இடமில்லை. பெருமாளிடத்திலே கேட்டால், பிரம்மாவினிடத்திலே கேட்டால், எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்தா யாரும் அவருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் யாராலையும் சொல்ல முடியல. தனிப்பட்ட முறையிலே இவர்களுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவதற்கு யாருக்கும் முடியவில்லை. ஏன்னா அனாதியானவன் சிவபெருமான், ஆதியமும் அந்தமும் அற்றவன் சிவபெருமான். இந்த உலகத்திலே உலகத் தலைவனாக திகழக்கூடியவன் அப்படின்னு சொன்னா அது சிவபெருமான் மட்டுமே. அந்த சிவபெருமானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு தகுதி அடிப்படை இருக்கிறது. அதற்காக என்ன செய்கிறாள் பார்வதி? நந்திகேஸ்வரரை அணுகி, உங்களுடைய தலைவருக்கு, என்னுடைய வருங்கால கணவருக்கு எந்த விஷயம் அதிகமாக பிடிக்கும்?
அப்பொழுது சொல்லுகிறார், சிவபூஜை தன்னை வணங்குகிறவர்களை மிகவும் பிடிக்கும். சரி, தன்னை வணங்குகிறவர்களை சரியாக பிடிக்கும், வேறு என்ன பிடிக்கும்? இந்த சிவபூஜை செய்கின்றவர்களுக்கு தொண்டு செய்கின்றவர்களை ரொம்ப பிடிக்கும். அடியாருக்கும் அடியாராக இருக்கக்கூடியவனாக இந்த சிவபெருமான் திகழ்கிறார். ஏன்னா யார் அடியார்களை வணங்கக்கூடியவர்களோ அவர்களுக்கு அடியாராக இருக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். அதனால்தான் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சிவபெருமானிடத்திலே அன்பு செலுத்தி சிவபெருமான் ஆட்கொண்டு சிவத்தொண்டு புரிந்து சிவனுடன் ஐக்கியமானார்கள். அப்படிப்பட்ட அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய தொகுப்பினை உங்களுக்கு ஒரு சிறு அளவு, இது வந்து ஒரு பெரிய கடல், இதனுள்ளே சென்றோமேயானால் கேட்க கேட்க இன்பத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமுத கடல். சிவபெருமானுடைய கதைகளை கேட்டாலே நமக்கு முக்தி கிடைத்துவிடும். அதை படித்து அதை அடுத்தவர்களுக்கு உரைத்தோமேயானால் முக்தி கிடைக்கும். ஏனென்றால் இந்த சிவபெருமான் எங்கெல்லாம் இருக்கிறார் என்று கேட்டால் எங்கும் நிறைந்திருக்கிறார். நீங்கள் நிறைய இடங்களில் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை ஆட்கொள்கின்ற இந்த சிவபெருமான் எப்படிப்பட்டவராக அவர்களை ஆட்கொண்டிருக்கிறார் என்று பார்த்தால் அடியாருக்கும் அடியாராக சென்று அவர்களை ஆட்கொண்டிருக்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனாரை என்னுடைய மகன் என்று கூறி ஆட்கொண்டிருக்கிறார். எனக்கு நீ அடிமை என்று கூறி ஆட்கொண்டிருக்கிறார். அதேபோல் அறுபத்தி மூன்று அடியார்களையும் மிக சிறப்பான முறையிலே தொகுத்து நமக்கு வழங்கியவர்தான் பெரிய புராணம் என்கின்ற ஒரு புஸ்தகத்தை நமக்காக வழங்கியவர்தான் சேக்கிழார் பெருமான். இந்த சேக்கிழார் பெருமானை பற்றி நாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு நாம் இந்த புத்தகத்தினுள் செல்ல வேண்டும். சேக்கிழார் அப்படின்னு சொன்னா அவருடைய பக்தி, அந்த பக்தி அப்படிங்கிறது இறைவனை நாம் துதிக்கப் போகிறோம் என்று தெரிந்தாலேயே அவர்களுக்கு தானால் பக்தி வந்துவிடும். இந்த சேக்கிழார் பெருமான் குன்றத்தூரிலே அவதரித்தவர். இவர் கோடம்பாக்கம் புலியூர் என்று சொல்லக்கூடிய கோடம்பாக்கத்துக்கு அருகாமையிலே ஆட்சி செய்தவர், முதலமைச்சராக இருந்து ஆட்சி செய்தவர். வேளாளர் வகுப்பில் பிறந்தவர், மிகவும் நேர்மையானவர். ஒரு விஷயத்தை மட்டும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், எந்த இறைவனாக வேண்டுமானாலும் இருக்கலாம், இறைவன் எப்படிப்பட்ட வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அவரை வணங்குகின்ற பொழுது உண்மையானவராக இருக்க வேண்டும். யாருக்கு என்று கேட்டீர்களே என்றால், இறைவனுக்கு நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நீகின்ற நீங்கள் செய்கின்ற தவறு, நீங்கள் செய்கின்ற அனைத்து விஷயங்களையும் ஆண்டவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆனால் நீங்கள் உங்களுக்கு உண்மையாக இருந்தீர்களேயானால், நீங்கள் தர்மத்தை மீறி நடக்காதவர்களாக இருந்தீர்களேயானால், நீங்கள் நியாயத்தின் பக்கம் நிற்பவராக இருந்தீர்களேயானால் ஆண்டவன் உங்களிடத்தில் இருப்பார். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அதே போல் இந்த சேக்கிழார் பெருமான் நியாயமானவராகவும் தர்மத்தை மீறி நடக்காதவராகவும் இறைவனுடைய அருளாலே அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்கின்ற போது என்பதை போல் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி முதலமைச்சராக இருந்து நேர்மையான முறையிலே எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து மக்களுக்கு செய்து கொண்டிருந்தார். இந்த பெரிய புராணத்தை பற்றி தொடர்ந்து நாம் பேசலாம். தொடர்ந்து தினந்தோறும் இந்த பெரிய புராண கதைகளை பற்றி நாளையும் தொடர்ந்து பேசுவோம். அரசன் தன்னுடைய வேலைகளை நேரடியாக கவனிக்க முடியாது என்பதற்காகத்தான் ஒரு முதலமைச்சரை ஒரு அமைச்சராக நியமிக்கிறான். அந்த அமைச்சர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்றால் சேக்கிழார் பெருமான் போல் இருக்க வேண்டும்.